ஸோ இப்போ நார்மலாவே நம்மளுக்கு ஒருத்தவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது நம்மளுக்கு ஒரு பொசசிவ் ஆகும் இல்லையா? ஸோ உங்களுக்கு அப்படியே பொசசிவ்னஸ் இருக்கா சார்?
என் அற்புதத்தை விட மத்தவங்க அற்புதம் பெருசா இருக்கணும்னு தான் நானுமே நினைக்கிறேன். எங்க அண்ணனுக்குமே அதை பரிந்துரை பண்றேன். எங்கிட்ட கனெக்ட் ஆனார் இல்லையா, உங்ககிட்ட நிச்சயமா கனெக்ட் ஆவாரு. யாரெல்லாம் உடல் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க சார் அப்படின்னு சொல்ற எல்லாருமே நைட் பதினோரு மணிக்கு தான் வழிபாடு பண்றாங்க. இந்த வழிபாட்டுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அப்ப கேட்கிற எல்லாமே கிடைக்குது. அண்ணாமலையாருக்கே அது பிடிச்சங்காட்டி தான் நெய் தீபத்துல ஏத்துறாங்க. ரெண்டாவது, இந்த தீபம்ங்கிறது ஒருத்தங்க வாழ்க்கையில ஒளி ஏற்றக்கூடியதா இருக்கு. ஏன்னா வெளிச்சம் எங்க இருக்குதோ அங்க இருளுக்கு வேலையே இல்லை. இப்ப இந்த கார்பன் மோனாக்சைட்ல இருந்து இந்த நெய்யை கலந்துட்டீங்க அப்படின்னா ஹெச் டூ ஓ உருவாயிரும். இந்த ஃபார்முலாவையே நம்ம இந்து தர்மத்துல இயல்பாகவே இருந்துச்சு. Light is a shadow of God அப்படிமா. அவனுடைய இருளே இவ்வளவு வெளிச்சமா இருக்கு. அப்ப அது எந்த அளவுக்கு அவன் வெளிச்சமா இருப்பான்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கங்க.
ஸோ சித்தர் இப்போ உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்றதா இப்போ எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு நீங்க நிறைய அற்புதங்கள் சொன்னீங்க. அதை தாண்டி மத்த நிறைய பேர் விஷயத்துல நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் சித்தர் வந்து பண்றதா நமக்கு தெரியுது. நீங்களுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நார்மலாவே நம்மளுக்கு ஒருத்தவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது நம்மளுக்கு ஒரு பொசசிவ் ஆகும் இல்லையா? ஸோ உங்களுக்கு அப்படியே பொசசிவ்னஸ் இருக்கா சார்?
இல்ல மேடம், எனக்கு அப்படி ஆகல. மாறா என்னை தாண்டி எல்லாருக்கும் என் அற்புதத்தை விட மத்தவங்க அற்புதம் பெருசா இருக்கணும்னு தான் நானுமே நினைக்கிறேன். நான் என் கூட பிறந்தவங்களையே சொல்றேன், எங்க அண்ணனுக்குமே அதை பரிந்துரை பண்றேன். என்கிட்ட கனெக்ட் ஆனார் இல்லையா, உங்ககிட்ட நிச்சயமா கனெக்ட் ஆவாரு. நீ கூப்பிடு, நீ என் பிளட்டு தான், நம்ம ரெண்டு பேரும் ஒரே பிளட்டு, நிச்சயமா உங்க கூட கனெக்ட் ஆவாரு அப்படின்னா நீயும் எனக்கு பக்கபலமா நின்னா நிச்சயமா. ஆக்சுவலி எங்க அண்ணனுக்கே ரொம்ப தாமதமா வந்தார். நான் ஆரம்பத்துல சொல்லி எங்க அண்ணன் கூப்பிட்டுமே எங்க அண்ணனுக்கே லேட்டா தான் வந்தார். ஆனா எங்க அண்ணனுக்கு செஞ்ச அற்புதமே மிகப்பெரிய அற்புதம். இந்த தனசேகர் ஒரு அற்புதம் அவர் வாழ்க்கையில நடத்தினார்னு சொன்னேன் இல்லையா. இந்த இவருக்கு இப்படி திருமணம் நிச்சயம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு என் சேனல்ல நான் வீடியோ போட்டேன். காலையில எட்டரை மணிக்கு வீடியோ போட்டுட்டேன். போட்டு முடிச்ச உடனே எங்க அண்ணன் ஒன்பது மணிக்கு எனக்கு கூப்பிடுறாரு. இந்த மாதிரி என் கனவுல சித்தர் வந்தாரு, நீ இந்த மாதிரி இன்னைக்கு வீடியோ போடுவேன்னு சொல்லி என் கனவுல சொன்னாரு, அஞ்சரை மணிக்கெல்லாம் சொன்னாரு அப்படின்னு எங்க அண்ணன் சொல்றாரு. எங்க அண்ணனுக்கு பொதுவாகவே இந்த சித்தர் வழிபாடு மேல நம்பிக்கை இருக்காது. அவருக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது நான் சொல்லிட்டேன், சித்தர் உன்னை மார்க் பண்ணிட்டார், நிச்சயம் ஒரு நாள் உன்னை கூப்பிடுவார். அவர் கூப்பிடும் போது தலையை மட்டும் ஆட்டிட்டு நீ அவர் பின்னாடி வந்துரு, நீ எது மறுப்பு பேசாத அப்படின்னு நான் எங்க அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன். எங்க அண் இது மிகப்பெரிய விஷயம். அதாவது அவர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் ஓரளவுக்கு கடவுள் மேல நம்பிக்கை வந்து இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆளை கடவுள் தேடி போயிருக்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். அவரை வச்சு ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த மனுஷனை செலக்ட் பண்ணியிருக்கிறார். எனக்கு அந்த ஆவல் இப்படி இதே மாதிரி இன்னும் பல லட்சம் பேர் பெருகணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
சிறப்பு சார். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல டெய்லி வாட்ஸ்அப் ஓபன் பண்ணும்போது நிறைய அற்புதங்கள், என்னென்ன அற்புதங்கள் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், சரி பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்க லைஃப்ல நிறைய அற்புதங்கள் நீங்க சொன்னீங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்த மெசேஜ்லயோ இல்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண உங்களோட உங்களை நீங்க பாக்குற அஸ்ட்ராலஜி பாக்குறீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கிளைண்ட்ஸ்க்கு ஏதாவது மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்கா சார்?
அவங்களுக்கு ஒரு பதிமூணு வயசு குழந்தை ஒன்று இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு வந்து கண் பார்வையில பிரச்சனை. டாக்டர் வந்து இது ரெக்கவரி பண்ண முடியாது அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த ஆப்ரேஷன்ல கேரண்டியா வரும்னு சொல்ல முடியாது, இன்னொரு ஆப்ரேஷன் ட்ரை பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்க கேளக்கியர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்லி ஒரு நாலு நாள்ல இந்த ஆப்ரேஷன் நடக்குது. கண் பார்வை நல்லாவே அந்த அளவுக்கு வந்துருச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, எண்பது சதவீதம் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்க ஒரு முயற்சி பண்றோம், இந்த முயற்சிக்கு கேரண்டி எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண் பார்வை அந்த குழந்தைக்கு கிடைச்சிச்சு. ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், இதுவே போதும், பையன் ரெக்கவரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மா வந்து, ஐயா உங்க ரூபத்துல தான் நான் கிழக்கீரே பாக்குறேன், நீங்க என்ன நீங்க எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு நம்ம கேளக்கியர் சித்தர் கோவில்ல என்னை நீங்க ஜீவசமாதியா ஏத்துக்கோங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. அந்த வார்த்தை அவங்க சொன்னதுல இருந்து என் கண் கலங்கி நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். இப் அதாவது ஒரு சித்தரை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது இதுதான். ஒவ்வொரு என் லைஃப்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நடந்துச்சு. எல்லாருக்குமே அவங்க குழந்தை, அவங்க விரும்பக்கூடிய ஒரு ஆள், அவங்களுக்கு அந்த உயிர் திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறப்ப மனுஷனா இருக்கிற நானும் இந்த இடத்துக்கு கடவுளாவே மாறுறேன். ஸோ இந்த இந்த தருணத்தெல்லாம் நீங்க விவரிக்கவே முடியாது. ரெண்டாவது, நிறைய நம்ம பணம் காசு சம்பாதிச்சாலும் இந்த கர்மா சம்பாதிக்கணும், இந்த புண்ணியம் சம்பாதிக்கணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு பேர ஆனந்தத்தை கொடுக்கும். நான் இதைத்தான் நான் உணர்ந்தேன் என் வாழ்க்கையில. தினமும் காலையில இது மெடிக்கல்ல இவர் செஞ்சது. ரெண்டாவது, பத்து வருஷமா நிரந்தர வேலையே கிடைக்காத ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைச்சது. துபாயில இருக்கிறவங்களுக்கு அற்புதம் நடந்தது, லண்டன்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதம் நடந்தது, வெளிநாடுகள்ல அற்புதம் நடந்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதுவும் துபாயில ஒருத்தருக்கு என்ன அற்புதம் அப்படின்னா, அவருக்கு வந்து கடந்த மூணு மாதமா சம்பளம் பெண்டிங்லேயே வச்சுட்டாங்க, கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, அந்த மே சைன் பண்ண வேண்டிய மேனேஜர் வந்து தமிழ் ஆள், அவர் தமிழ்நாடு வந்துட்டார். இவருக்கு இந்த பணம் வந்து அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க அம்மாவுக்குடைய ஆப்ரேஷனுக்கு அர்ஜென்டா தேவைப்படுது. இன்னும் மூணு நாள்ல அந்த பணத்தை அவங்க ஹாஸ்பிட்டல்ல கட்டணும். இவர் கேள இவன் நம்ம வீடியோ பார்த்து கேளக்கிட்ட மந்திரம் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, பட் எனக்கு இந்த பணம் கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறாரு.
அவர் ஆஃபீஸ் போறாரு, அந்த ஃபார்ம் ஓகே ஆகி சைன் பண்ணி அந்த லெட்டர் அவர் கையில கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை கொண்டு போய் நீங்க ஆஃபீஸ்ல கொடுத்து இந்த பணத்தை நீங்க கிளைம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் தான் இந்த ஊர்லயே இல்லையே, யார் சைன் பண்ணா அப்படின்னு கேட்டாரு. இல்ல நேத்து ஆஃபீஸ் ஃபைலுக்காக சைன் பண்ண வேண்டியதா இருந்துச்சு, அர்ஜென்ட் ஃபைலு, அதுக்காக கம்பெனியே ஃபிளைட் டிக்கெட் போட்டு மேனேஜரை இங்க வரவழைச்சாங்க. நைட்டு வந்து அவர் டேபிள் மேல இருந்த மொத்த ஃபார்மையுமே அவர் சைன் பண்ணிட்டாரு, அதுல உங்க ஃபார்மும் சேர்ந்து சைன் ஆயிருச்சு. சைன் பண்ணிட்டு மீண்டும் அவருக்கு நைட்டே ஃபிளைட் டிக்கெட் போட்டு அவர் திரும்ப நைட்டே தமிழ்நாடு அங்க போயிட்டாரு, இந்தியா போயிட்டாரு அப்படிங்கிறார். ஓவர் நைட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய மிக அற்புதம் செஞ்சு அடுத்த நாள் பாக்குறேன் காலையில வாட்ஸ்அப் காலிங்ல எட்டு கால் மிஸ்டு கால் இருக்கு. எட்டு மிஸ்டு கால் கொடுத்தங்காட்டி இது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு என்ன இவர் போச்சு ஏதோ பெரிய விஷயத்தை கேட்க போறாரு அப்படின்னு நான் நினைச்சிட்டு சொல்லுங்க அப்படிங்கிறேன். ஐயா இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னாரு. என்னால இதெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணி வந்து சைன் பண்ண வச்சு திரும்ப அதே ஆளை அதே இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணி ஓவர் நைட்ல இதெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறாரு அப்படின்னா மிகப்பெரிய அற்புதம். அவர் பார்க்கவே இல்லை அந்த மேனேஜரை, பட் வேலை நடந்துருச்சு, அந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துருச்சு. இப்ப இந்த புண்ணியங்கள்லாம் என் அக்கௌண்ட்ல ஏறுது இல்லையா, இதை தான் நான் சொல்றேன். நீங்க பணம் சம்பாதிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம், ரெண்டாவது இந்த வாழ் நம்ம மறுபடியும் பிறக்கக்கூடாது, அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த வாழ்க்கையை வாழும்போது மறுபடியும் நீங்க பிறக்காம இருக்கணும்னா இந்த மாதிரி புண்ணிய கர்மாவை சேர்த்துக்கிட்டே வாங்க. இந்த பூமியில மறுபடியும் நீங்க பிறக்க வேண்டாம். என்ன கேட்டா அதுதான் லைஃப் டைம் டார்கெட்டு. அதை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாழ் இந்த ஏன் இந்த பிறப்பு எடுத்தேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாருக்கும், நான் எதுக்காக பிறந்தேன், இதுக்காக தான் பிறந்தீங்க. என்ன கேட்டா எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை. அதை நான் ஒரு பத்து வருடத்துக்கு முன்பாவே சொல்லிட்டேன். இப்ப கடவுள் ஊர்ஜிதமே படுத்திட்டார். புண்ணிய கர்மால நிறைய சேர்த்துக்கிட்டே இருக்கேன், பல பேர் எனக்காக ப்ரேயர் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப நான் இன்னும் கொஞ்சம் என் ஆத்மா தூய ஆத்மாவா மாறிடும். நான் இந்த டைரக்டா மோட்சம் அடையும் போது கடவுளுடைய தேவ லோகத்துக்கே நான் போயிடுவேன், அவ்வளவுதான். எல்லா மனுஷனுக்கும் இந்த கடைசி ஜென்மம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக வாழ்க்கையா தான் இருக்கும். என்னை அப்படி ஒரு தேர்வு பண்ணி இத்தனை வயசுக்கு அப்புறம் எனக்கு இது லைஃபே சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த மாற்றம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
உங்களோட புண்ணிய கர்மாவை நீங்க அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கீங்க கண்டிப்பா சார்.
ஆமா,
சோ நீங்க சொன்ன மாதிரி இப்போ அவர் வழிபாடு செஞ்சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, துபாயில இருக்க அவங்க நண்பர் சொன்னீங்கல்ல. சோ இப்போ எப்படி வழிபாடு செய்யறது சார் இந்த கேளக்கிய சித்தரை நம்ம வந்து கூப்பிடணும் அப்படின்னா?
ஓகே. இதற்கு வந்து மூன்று நேரங்கள் நான் கொடுத்துருக்கேன். பொதுவாகவே அதிகமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தை நீங்க முதல்ல வச்சுக்கோங்க. என்ன நேரம் அப்படின்னீங்கன்னா அஞ்சு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். அப்ப நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் இந்த மணி வரைக்கும். இல்லைங்க என்னால் அதிகாலையில எந்திரிக்க முடியாது, என் உடல் ஒத்துழைக்காது, அந்நேரத்துக்கு தலைக்கு குளிக்க முடியாது, தீபம் ஏற்ற முடியாதுன்னா மதியம் பன்னெண்டு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம், இந்த அரை மணி நேரத்துல ஏதாவது ஒரு இருபது நிமிடத்தை நீங்க செலக்ட் பண்ணி இருபது நிமிடம் கண்டினியூஸா கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருங்க. இல்லை சார் இந்த ரெண்டுமே எனக்கு டியூட்டி டைம், பகல்ல வேலைக்கு போயிடுவேன், நைட்டு தான் வருவேன் அப்படின்னீங்கன்னா நைட்டு பதினோரு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய இந்த அரை மணி நேரத்துல ஒரு இருபது நிமிடத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஏன் இந்த நைட்டு பதினோரு மணி செலக்ட் பண்ணோம்னா எனக்கு இந்த மாதிரி அற்புதங்களை சித்தர் செஞ்சாரு செஞ்சாருன்னு நிறைய கமெண்ட் வரும் இல்லையா? இந்த ஃபீட்பேக்ல எல்லாருமே மென்ஷன் பண்ண டைம் வந்து பதினொன்று. அபிஜித் முகூர்த்தத்தை நான் செலக்ட் பண்ணினேன், பிரம்ம முகூர்த்தத்தை நான் செலக்ட் பண்ணினேன். பட் இந்த நைட்டு பதினோரு மணி அப்படிங்கிறத மக்கள் தான் செலக்ட் பண்ணாங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் அற்புதம் நடக்குதுன்னா இந்த நேரத்துக்கு சித்தர் இந்த பூமிக்கு வரார் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சு அந்த நேரத்துக்கு மக்களுக்கு கொடுத்தேன். இப்பவும் யாரெல்லாம் உடல் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க சார் அப்படின்னு சொல்ற எல்லாருமே நைட் பதினோரு மணிக்கு தான் வழிபாடு பண்றாங்க. இந்த வழிபாட்டுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அப்ப கேட்குற எல்லாமே கிடைக்குது. அதுதான் இங்க ஆச்சரியம். எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் மூணு வேளை நீங்க தவறாம கூப்பிட்டாலும் சித்தர் உடனேயுமே போன் எடுக்கிறாரு.
நீங்க சொன்ன டைமிங் ஓகே சார், அது எப்படி சார் வழிபாடு செய்யறது? விளக்கு வச்சு எப்படி வழிபாடு செய்யறது?
நீங்க சித்தரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே ஒரு நெய் தீபம் ஏத்தணும். ஒரு மண் விளக்கு வாங்கிக்கோங்க. ஆரம்பத்துல மட்டும் புதிய மண் விளக்கு வாங்கி அதுல நெய் தீபம் ஏத்திக்கோங்க. பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி எதற்காக அப்படின்னா இந்த மந்திரத்துக்கு அதீத சக்தி உண்டு. நீங்க தொடர்ந்து ஒரு முந்நூறு தடவை சொல்லும் போது இந்த உடம்புல ஒரு வைப்ரேட் உங்களுக்கு நிச்சயமா உண்டாகும். இந்த உடம்பு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுறேன் இல்லையா, என் உடம்பு பயங்கரமா ஹீட் ஆயிருச்சு. ஏன்னா இவர் பேரை நான் உச்சரிச்சுட்டு இருக்கேன் இல்லையா. இந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆன உடனேயும் உங்களுக்கு தொண்டை வறட்சி ஏற்பட்டுரும். அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வரும், என்னமோ நடக்குதுங்க, இதுதான் இந்த மந்திரத்துல இருக்கிறது. எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், உங்ககிட்ட என்னமோ இருக்கு, இந்த மந்திரத்துல என்னமோ இருக்கு, இதை நான் நம்புறேன் நம்பலங்கிறதுல அடுத்த பட்சம், பட் இதுல என்னமோ இருக்கு அப்படிங்கிறத மட்டும் என்னால உணர முடியுது. இதை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த என்னமோ ஒண்ணுதான் இந்த மந்திரத்தோட சக்தியே. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது இந்த உங்களுக்குள்ள உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா பயப்படாம இந்த தண்ணியை எடுத்து குடிச்சிருங்க. நீங்க சொன்ன மந்திரம் அத்தனையுமே இந்த தண்ணியை ரிசீவ் பண்ணிருக்கும். தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம். ரெண்டாவது இந்த மந்திரத்துக்கு வல்லமை அதிகம். இதை நீங்க குடிக்கும் போது உங்க உடம்பு இப்ப ரிலாக்ஸ் ஆயிரும். குடிச்சிட்டு மீண்டும் மந்திரத்தை கண்டினியூ பண்ணுங்க. இந்த நெய் தீபம் எந்த திசை வேணாலும் பார்த்து ஏத்தலாம். நீங்களும் என்ன திசையை வேணாலும் பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு சின்ன பாய் விரிச்சு அமர்ந்து சொல்லுங்க. செய்யக்கூடாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு அப்படியே உட்காந்து இந்த மந்திரம் சொல்லாதீங்க. சுத்தபத்தமா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த லுங்கி நைட்டி இந்த மாதிரி உடைகளை அணிவர கண்டிப்பா தவிர்ச்சிருங்க. அதே மாதிரி குளிக்கணும், தலைக்கு குளிக்கணும், இதுதான் முக்கியம். முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் மேலுக்கு நீங்க குளிச்சுக்கோங்க. ரெண்டாவது நெய் தீபம் ஏத்தணும். நீங்க மற்ற தீபங்களை ஏத்திட்டீங்கன்னா சிவனுக்கு உகந்ததே நெய் தீபம் தான். திருவண்ணாமலையில நெய் தீபம் ஏத்துவாங்க. நம்ம வீட்டுல ஒரு சின்ன மண் விளக்குல ஏத்துறோம். பட் திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட ஒன்றரை டன் லிட்டருக்கு மேல ஏத்துவாங்க. அண்ணாமலையாருக்கே அது பிடிச்சங்காட்டி தான் நெய் தீபத்துல ஏத்துறாங்க. ரெண்டாவது இந்த தீபம்ங்கிறது ஒருத்தங்க வாழ்க்கையில ஒளி ஏற்றக்கூடியதா இருக்கு. ஏன்னா வெளிச்சம் எங்க இருக்குதோ அங்க இருளுக்கு வேலையே இல்லை. வெளிச்சம் வந்த உடனே இருட்டு போயிடும். இதுதான் சூரிய உதயத்துல நடக்குது.
அப்ப நீங்க தீபம்னு ஒண்ணு ஏத்திட்டீங்களோ உங்களுக்கு ஒளி வந்துருச்சு. கடவுள் ஒளியாதான் இருக்கிறான். அப்ப இங்க ஒளி இருக்கும்போது இந்த ஒளியின் மூலியமா இன்னொரு ஒளி கனெக்ட் ஆகும். அதுக்கு நீங்க நெய் தீபம் ஏத்தணும். ரெண்டாவது, இந்த நெய் வந்து என்னைக்குமே கெட்டு போகாது. இந்த நெய் இந்த நெய்யை பத்தி பேசினாலே இதை ஒரு மணி நேரம் பேசலாம். இந்த நெய் வந்து ஒரு வருடம் ஆனாலும் சரி, எத்தனை வருடம் ஆனாலும் கெட்டு போகாது. ரெண்டாவது, இந்த வாசனைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த வாசனை கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிரபஞ்சத்துல மழை பெய்யணும், இந்த பூமியில மழை பெய்யணும்னா நீங்க நெய் வளர்த்தி யாகம் வளர்த்துருங்க, நிச்சயமா மழை வரும். இதை என்ன பண்ணும் அப்படின்னா, பிரிஞ்சு இருக்கிற காற்றுல ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை ஒன்னா சேர்த்தும், அவ்வளவுதான். இரண்டு ஹைட்ரஜன் மூலக்கூறு ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்து இதை ஹெச் டூ ஓவா கன்வெர்ட் பண்ணும். இந்த ப்ராசஸ் நெய்யில மட்டும்தான் நடக்கும். அதனால ஏன்னா இதை பண்றதுனாலதான் யாகம் வளர்த்தி மழை வேண்டி யாகம்னு பார்த்திருப்போம் இல்லையா? இந்த ப்ராசஸ் தான் நடக்குது. தாவரங்கள் கார்பன் மோனாக்சைடை வெளியிடுது, அதுல சிஓ மட்டும் இருக்கும். நாம கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம், சிஓ டூவா கொடுக்குறோம். இதுல ஒரு ஆக்சிஜனை மட்டும் எடுத்துட்டு சிஓவா அதை யூஸ் பண்ணிக்குது. இப்போ இந்த கார்பன் மோனாக்சைடுல இருந்து இந்த நெய்யை கலந்துட்டீங்க அப்படின்னா ஹெச் டூ ஓ உருவாயிரும். இந்த ஃபார்முலாவையே நம்ம இந்து தர்மத்துல இயல்பாகவே இருந்துச்சு. இன்னைக்கு இதை தான் வெளிநாடுகள்ல அமில மலைன்னு சொல்லிட்டு இதையே தான் தூவுறாங்க. இதுல என்ன மாலிகூல்ஸ் இருக்கோ இதே மாலிகூல்ஸ்ல காற்றுல தூவுறாங்க, மழை பெய்யுது. நாம யாகம் வளர்த்தணும். சிம்பிளா உட்காந்த இடத்துல நம்ம வேலை முடிச்சிட்டோம். நாம அவங்க எல்லாம் ஃபிளைட் ஏறி போய் வானத்துல இதை செய்யறாங்க. ஸோ நெய்க்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கு. நெய் தீபம் ஏத்துங்க. மற்ற எந்த தீபங்களையும் ஏத்தினா சித்தர் கனெக்ட் ஆகிற நாட்கள் உங்களுக்கு அதிகமாயிரும். ரெண்டாவது, நேரம் நான் குறிச்சு கொடுத்துட்டேன். அந்த நேரத்துல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இமீடியட்டா உங்களுக்கு கனெக்ட் ஆவார். சுத்த பத்தமா இருந்து இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா நீங்க சித்தர்கிட்ட கனெக்ட் ஆயிடலாம். உங்க பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா ஏழே நாள் ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை தினமும் சொன்னீங்கன்னா எட்டாவது நாள் உங்க பிரச்சனை தீர்ந்துடும். இதுக்கு நான் கேரண்டியே கொடுக்குறேன். உங்க சின்ன பிரச்சனை ஏழு நாள்ல தீர்ந்துருச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனை கேளுங்க. அந்த மிகப்பெரிய பிரச்சனையை மூன்று மாதத்துக்குள்ள அவர் தீர்த்துருவார். நீங்க நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு வீடு கட்டணும், இதான் என் கனவு இல்லம், இதான் என்னோட லைஃப் டைம் டார்கெட்னு கேட்டீங்கன்னாலும் இதையும் சித்தர் செய்து கொடுப்பார். இதை செஞ்சு கொடுத்த நிறைய பேர் எனக்கு தினமும் இன்னமும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இமீடியட் இத்தனை வருஷமா பேங்க் லோன் கேட்டாங்க, யாருமே கொடுக்கல. பட் இப்போ மந்திரத்தை சொல்லிட்டு கேட்கறேன், ஒரு வாரத்துல பேங்க் லோன் அப்ரூவல் ஆயிருச்சு, இடம் வாங்கிட்டேங்க, எங்க பூர்வீக நிலம் வராம இருந்துச்சு, லேண்ட் வந்தோடனே பேங்க் லோன் அப்ளை பண்ணா ஈஸியா இப்ப வேலை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. எல்லார்கிட்டையும் நான் இதை தான் சொல்றேன். என் வாழ்க்கையை கேளக்கியருக்கு முன் கேளக்கியருக்கு பின்னு ரெண்டா பிரிச்சுக்கோங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு சாப்பிட நேரம் இல்லாம இருக்கிறனா இது அவருடைய அற்புதம் தான். இதுல என்னுடைய பங்கு அப்படிங்கிறது அவர் என்ன சொன்னாரோ அதை காது கொடுத்து கேட்டது மட்டும்தான் என் பங்கே ஒழிய, இதுல என்னுடைய வல்லமை என்னுடைய சக்தி அப்படிங்கிறது இது எதுவுமே இல்லை. ஒரு மனுஷன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது காத்தோட காத்தா கரைஞ்சிடும், அதுக்கு எந்த வார்த்தைக்கும் பவர் இருக்காது. ஆனா கடவுள் ஒரு வார்த்தைய சொல்றான் அப்படின்னா இப்ப அசோக்குன்னு அவர் கூப்பிட்டாருன்னா இந்த மொத்த ரூபமும் அவர் முன்னாடி போய் நிற்கும். இந்த உலகத்தையே அவர் அப்படிதான் படைச்சார். வார்த்தைகளால படைச்சாருன்னா ரிக் யசூர் சாம அதர்வன வேதங்களே சொல்லுது. இந்த மொத்த உலகத்தையும் அவர் வார்த்தைகளால படைச்சார். முருகனுக்கு ஒரு மந்திரம் நம்ம சொல்றோம் இல்லையா, கந்த சஷ்டி கவசம் எல்லாமே படிக்கிறோம் இல்லையா? இந்த இந்த வார்த்தைகளை சொல்லும் போது ஒரு வைப்ரேஷன் உண்டாகும் இல்லையா? இந்த வைப்ரேஷனுக்கு ஒரு உருவம் கொடுத்தீங்கன்னா அந்த உருவம் தான் முருகன். அப்ப நீங்க முருகனுக்குன்னு ஒரு மந்திரம், ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு மந்திரம், எல்லாமே ஏன் மந்திரம் தனித்தனியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த வைப்ரேஷனை நீங்க ஒரு வருங்காலத்துல இந்த ஒரு மெஷின் கண்டுபிடிப்பாங்க. இப்பவும் பாண்டிச்சேரியில இருக்கிற ஆரோவில்ல ஒரு வைப்ரேட் இப்படி நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பியானோ மாதிரி இப்படி வச்சு ரிங் இடிச்சா ஒரு சர்க்கிள் வந்து ஃபார்ம் ஆகும், ஸ்கொயர் ஃபார்ம் ஆகும். இந்த டிசைன்லாம் ஏன் வருதுன்னா இந்த சப்தத்துக்கு இந்த வடிவங்களை உருவாக்குற வல்லமை இருக்கு. அப்ப முருகர் அப்படின்னா அவருடைய மந்திரத்தை ஓதுனீங்கன்னா அந்த ரூபம் எடுத்து நிப்பாரு. இந்த ரூபத்தை இந்த கண்ணால நீங்க பார்க்க முடியாது. மனுஷனுக்கு என்னன்னா கொஞ்சம் அரைகுறை அறிவு, அதனால இந்த கண்ணை வச்சுட்டு நான் அந்த லைட்டா இருக்கிறத பார்க்கணும் அப்படிங்கணும், அதாவது ஒளியா இருக்கிறவனை பார்க்கணும் அப்படின்னு. அறிவியல் என்னைக்கும் நிரூபிச்சிருச்சு, யாரும் இது வரைக்கும் நாம டைரக்ட் லைட் சோர்ஸை பார்த்ததில்லை. இந்த இடத்துக்கு வெளிச்சம் இருக்கு. இது எப்படி தெரியுது அப்படின்னா, வெளிச்சம் ரெண்டே வகையில தான் நம்ம கண்களுக்கு தெரியும். ஒன்னு அது ரிஃப்ளெக்ஷன், இன்னொன்னு ரிஃப்ராக்ஷன். ஒளி விலகல், ஒளி சிதறல். இந்த அடைஞ்சா மட்டும்தான் இந்த கண்ணு தெரியும். இதை நீங்க நம்பணும் அப்படின்னா, இந்த பூமியில வெளிச்சமா இருக்கா? ஆனா அண்டம் இருட்டா இல்ல இருக்கு. ஏன் அண்டம் இருட்டா இருக்கு? அங்க காற்று மூலக்கூறுகள் இல்ல, ஒளி எதன் மேலையும் பட்டு எதிர் ஒலிக்கல. எதிர் ஒலிக்காதங்காட்டி லைட் அங்க டிராவல் ஆகிக்கிட்டே இருக்கு, ஸ்பேஸ்ல டார்க்கா இருக்குது. அங்க இப்ப நீங்க நான் சொல்றதை அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவுல பூமி இருக்கு, இங்க வந்து சந்திரன் இருக்கு, இங்க வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த சூரியனுடைய ஒளி இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கு அடிக்கணும். அப்ப இந்த மொத்த பிரபஞ்சமும் வெளிச்சமா இருக்கணும். அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இந்த பூமியில மட்டும்தான் வெளிச்சமா இருக்கு, ஸ்பேஸ் வந்து இருட்டாவே இருக்கு. ஏன் இந்த லைட் இங்கெல்லாம் வெளிச்சம் அடிக்கல அப்படின்னா இதே காற்று மூலக்கூறுகள் தான் காரணம். இப்போ இந்த ஸ்பேஸ்ல இரு இருட்டுக்குள்ள ஒளி இருக்கான்னு கேட்டா ஒளி இருக்கு. இதை எப்படி நான் நம்புறதுன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் அதுக்கு தான் இந்த நிலாவையே படைச்சிருக்கான். இந்த நிலாவை தூக்கி இங்க வச்சான். இந்த லைட்டு இருளுக்குள்ள ஊடுருவி நிலவின் மீது பட்டு எதிரொலிச்சு இந்த பூமிக்கு மேல விழுந்துச்சு. இப்ப எதிரொலிப்பு மட்டும்தான் இந்த மனுஷ கண்ணுக்கு தெரியுமே ஒழிய, டைரக்ட் லைட் சோர்ஸ் உங்க கண்ணில் அடிச்சுன்னா உங்களுக்கு கண்ணு கூசி கண்ணு தெரியாம போயிடும். இதனால இந்த கண்ணை வச்சுட்டு நீங்க கடவுளை பார்க்கவே முடியாது, ஒளியவே பார்க்க முடியாதுங்கிறது. இந்த ஒளிங்கிறது ஃபோர்த் டைமென்ஷன். கடவுள் எயித்து டைமென்ஷனுக்கும் அப்பாற்பட்டு இருக்கான். அந்த ரூபத்தை யாரும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. Actually light is a shadow of God அப்படிம்பாங்க. அவனுடைய இருளே இவ்வளவு வெளிச்சமா இருக்கு. அப்ப அது எந்த அளவுக்கு அவன் வெளிச்சமா இருப்பான்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. இதையே நம்மளால பார்க்க முடியல. அவனை நீங்க இந்த கண்ணை வச்சு ரீச் பண்ணவே முடியாது. இது பிரபஞ்சத்தினுடைய நியதி. நீங்க எந்த சித்தர் வழிபாடு பண்ணாலும் மிகப்பெரிய வல்லமை மிக்கவங்க. அவங்கள இந்த மனுஷ உடம்ப வச்சுக்கிட்டு ஆஹ் அவரை ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப அற்ப காரியம். அதனால நீங்க அவர் மேல முழு நம்பிக்கையா வச்சு இந்த கேளக்கியர் வழிபாடு பண்ணுங்க. சீக்கிரமா உங்களோட கனெக்ட் ஆவார் அவர்.